குருவின் அருளாலும் மனிதர்களுடைய நிலைத்தன்மையினாலும் தன் வாழ்க்கையை பல போர்க்களத்திலிருந்து காப்பாற்றி வந்து கொண்டிருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு போர்க்களம்ங்கிறதெல்லாம் சும்மா ஐஸ் சாப்பிட்ற மாதிரி. ஐஸ்கிரீம் கரையும்னு தெரிஞ்சு தான் ஐஸ்கிரீமை வாங்குகிறோம். எல்லா ஃபுட்டுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சாப்பிட வேணாம், பொறுமையாக உட்காந்து ஆறு அமர சாப்பிட்லாம். ஆனால் ஐஸ்கிரீம் மட்டும் சீக்கிரம் சாப்பிட்ணும் இல்லையா? இல்லைன்னா என்ன பண்ணும்? கரைஞ்சி போயிடும். எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கடகராசிக்கு அதே மாதிரி தான், உடனே கரைஞ்சிரும். சார் துன்பம் கரைஞ்சா பரவாயில்ல சார், சந்தோஷம். ஆனால் இன்பம் கரையுங்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்கலாம். இது கடகம், கடகத்தில் பிறந்தால் அப்படி தான். கடகத்தில் பிறந்திருக்கிறோம், அப்போ ஏதோ ஒரு காலகட்டத்தில் யோகம் வரும். அந்த யோகத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் எல்லா நாளும் நல்லதாக நடக்கும். எப்போ தான் சார் அந்த யோகம் வரும்? தெரிஞ்சுக்க தானே போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். கடகத்தை பொறுத்தவரை ரெண்டே விஷயம். புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடகத்தில் வருவீங்க. பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்பம் சிறு காலம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. சின்னதாக ஒரு இன்பம் வருதுன்னா தக்க வச்சுக்கணும். அதுதான் சின்ன கொஞ்சம் காலங்கிறாங்களா, அப்புறம் எப்படி சார் தக்க வச்சுக்கிறது? ஐஸ்கிரீமு கரைஞ்சிடும்னு நான் சொன்னேன். ஆனால் ஐஸ்கிரீமோட நாக்கில் இருக்கிற சுவை மாறாது. எந்த நிமிஷத்தில் அந்த சுவையை நினச்சி பார்த்தாலும் உடனே நமக்கு அந்த சிந்தனை வந்துடும் இல்லையா? அவ்வளோதான். நம்மளை சாப்பிட்ற டைம் மட்டும் இல்லை, அதை நினச்சாலே அந்த சுவை நமக்கு வந்துடும். இதுதான் கடகத்திற்கு பலன். அதே மாதிரி துக்கமாக இருந்தாலும் சரி, ஒரு துக்க விஷயம், ஒரு சிரமம், சங்கடம், கொஞ்ச நாளில் அது விலகிடுங்கிறத முதல்ல நம்புங்க. நம்பிக்கையை தான் அதிகமாக வைக்கணும். பல அவமானங்களையும் பல தர்ம சங்கடங்களையும் சிரமங்களையும் சந்திக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். போலியாக சிரிப்பவர்கள். ஓப்பனாக சொல்கிறேன், போலியாக சிரிப்பவர்கள். சார் என் வேதனையெல்லாம் உங்களுக்கு தெரியாது சார், சும்மா சார் சக்ஸஸே ஆக மாட்டேங்குது சார், லைஃப்பில் சக்ஸஸ்ன்னு ஒன்று இருக்கானே எனக்கு தெரியல சார், சக்ஸஸ் ஆன மாதிரியே எத்தனை நாளைக்கு தான் சார் நான் வாழ்க்கையில் வாழ்கிறது எனக்கு புரியல, எனக்கே புரியல. ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். சினிமாவுக்கு போகிறேன், ஏசி ஓடுது, தேட்டரில் படம் ஓடுது, ஒரு நேரம் சிரிக்கிறேன் சார், பல நேரம் அந்த இடத்துல என் மனசு அங்கே இல்லை, எங்கேயோ போகுது. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு உட்காடுறேன், திருப்பி இன்டர்வலில் போய் ஏதோ வாங்குறேன், சாப்பிட்றேன், திருப்பி அந்த படம் முடியுது, வரேன், அவ்வளவுதான். ஆர்வமாக அந்த படத்தை நான் பார்த்தேனான்னு கேட்டால் மனசார இல்லை சார். இப்படி சொல்லக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். ஏன்னா துக்கம்ங்கிறது பல இடங்கள்லேருந்து வரும், சந்தோஷங்கிறது ஒரு சில இடத்துலேருந்து வரும். இதே தொடர்ந்து தொடர்காட்சியாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு யோகம் எப்போ தெரிஞ்சுக்க வேணாமா? பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரம், முதல்ல நட்சத்திர வாரியாக பேச போகிறோம், அப்புறமா ராசியோட பொது பலனை சொல்கிறேன்.
புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இந்த புனர்பூச நட்சத்திரம் ஏகாந்த நட்சத்திரம்னு பேர். என்றைக்குமே இண்டிவிஜுவலாக தனித்து செயல்பட்டால்தான் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் மனசு சும்மா விடாது. யாராவது ஒருத்தவங்களை நம்மளோட சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டால் தான் நல்ல பலன் கிடைக்கும். இந்த உலகம் புகழ் பெறக்கூடியவர்கள், அதிகமாக சில ஆசைகள் மீது நாட்டம் வைப்பவர்கள், எதுவும் முயற்சி பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பாங்க இந்த கடகராசியில். இப்படிப்பட்ட அந்த கடகராசிக்காரர்களுக்கு இது மாதிரி எண்ணங்கள் வரும்பொழுது தயக்கம் இல்லாமல் துண தொடர்ந்து துணிச்சலோடு முயற்சி பண்ணுங்க, சக்ஸஸ் ஆவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா நீங்கள் குரு தசையில் பிறப்பீங்க. குரு தசையில் பிறக்கிறதுனால ஆரம்பத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று சிம்பிளாக யாராவது ஒரு குருமார்களை நீங்கள் அவங்க வழியில் போனீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா யாராவது ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவங்க பேசுகிறத கேட்டு போனால் நல்லது. சாமி நான் நீங்கள் தான் என் குரு, என்கிட்டயே நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்குறேன் அப்படின்வாங்க. அது மாதிரி தான் ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த குரு சொன்னால் கேட்கணும், அவ்வளோதான், மறுபேச்சு கிடையாது. தம்பி நீ போ தம்பி இந்த பக்கம், ரைட்டு தம்பி இந்த பக்கம் போவா தம்பி. அப்போ நீங்கள் கேட்கலாம். இப்போ சுய புத்தி, சுய புத்தி தான் குரு புத்தி. அப்படிப்பட்ட குருவை தேர்ந்தெடுக்கணும். எல்லா குருவையும் சும்மா பேருக்கு அவன் பேச்செல்லாம் பின்னாடியே போயிட்டு இருக்க முடியாது. நம்ம சுய புத்தியோடு ஒரு குருவை தேர்ந்தெடுத்தா முடிஞ்சு போச்சு. அடுத்தது பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஐயப்ப கடவுளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. பொதுவாக பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் ஐயப்பனுக்கும் மிகப்பெரிய ஒரு பற்றுதல் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையே இருக்காது. குழந்தை இல்லாமல் வரம் வாங்கி குழந்தை பிறந்திருக்கும். அது என்னென்னா பூச நட்சத்திரமாக இருக்கும். அவங்க ஐயப்பன் கோயிலுக்கு போயிருப்பாங்க, குழந்தை பிறந்திருக்கும். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருப்பாங்க. அந்த மாலை போட்ட இடத்துக்கு போய் சாமி கும்பிட்டுருப்பாங்க. எங்கேயோ மாலை சபரிமலைக்கு மாலை கட்டிட்டு போயிருப்பாங்க. ஒரு பத்து பேர் போயிருப்பாங்க, பத்து சாமிகள் கிளம்பி போவாங்க. இவங்க மாலை போட்டிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பத்து சாமிகள்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பிறந்திருக்கும். இது பூச நட்சத்திரமாக இருக்கும். ஐயப்பனுக்கும் பூசத்துக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. இப்போ பூச நட்சத்திரம்னா ஐயப்பன் தான் அவங்களுக்கு வந்து வழிகாட்டி. அவங்க ஒரு தடவை கண்டிப்பாக ஐயப்பனுடைய ஸ்தலத்தை மிதிக்கணும். சார் நான் அந்த ஏஜ்லலாம் போக முடியாதுன்னு சில நிர்பந்தங்கள் இருக்குது அப்படின்னா ஐயப்பனை வீட்டில் வணங்குங்க, தப்பு இல்லை. ஆத்மார்த்தமாக சுத்தமாக பவித்திரமாக வணங்குங்க. ஐயப்பன் உங்கள் பக்கம் வருவான், இந்த பாலகன் உங்கள் பக்கம் வருவான். குழந்தைகளை கண்டால் ரொம்ப பிடிக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. குழந்தைகளை பிடிக்கும், மிருகங்களை பிடிக்கும். எந்த மிருகத்து மேலேயும் ஒரு விருப்பம் வரும்.
வனவாசம் பிடிக்கும். நிறைய நேரம் தனிமை தான் பிடிக்கும் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. எதுவுமே வேண்டாம், ஏகாந்தமாக எங்கேயாவது போயிடலாமான்னு தோணும். நான் சன்னியாசமாகவே போயிடலான்னு தோணும். ஏகாந்த நிலைகள்லாம் காடு, வனப்பிரதேசங்கள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது கத்து ரொம்ப கூச்சலிட்டு யாராவது பேசுனா கூட ஏன் சவுட் இந்த சத்தமாக பேசுகிற, சத்தத்தை குறைச்சிக்கோ அப்படின்னு தோணும். ஸோ அப்போ என்னென்னா பூச நட்சத்திரம் ஐயப்பனுக்கும் பூசத்துக்கும் ரொம்ப நெருக்கம் உண்டு. ஐயப்ப கடவுள் அதிகமாக வணங்குங்க. சனி திசையில் பிறப்பீங்க. அதனால் எதை எடுத்தாலும் ஸ்லோ, எதை எடுத்தாலும் டவுன், எதை எடுத்தாலும் டிலே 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 டிலே. ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உடனே பிளான் பண்ணி போகணும். ஆனால் மனசு விடாது, தூக்கத்தை அதிகமாக கொடுக்கும். நம்ம சந்தோஷமான விஷயத்தில் கூட நம்ம மனசு ஒத்துழைப்பு கொடுக்காது. அந்த சந்தோஷத்தை ஆண்டவன் என்னடா திடீர்னு பறிச்சுட்டானே அப்படின்னு கூட தோணும். அப்போ சனி திசையில் பிறந்தவர்கள், அப்போ இவர்களோட லைஃப்பில் எந்த திசை இவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, சனி திசையில் பிறந்தால் ஸ்லோ. முதல்ல நீங்கள் முதல்ல தெரிஞ்சுங்க, ஃபாஸ்ட்டாக ஒரு விஷயம் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. எவ்வளோ சீக்கிரமாக ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்குதோ அவ்வளோ சீக்கிரம் அது உங்களை விட்டு போயிடும். சார் ஒரு பெரிய விஐபியோட பழக்கம் கிடச்சிது சார், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடும். நல்லா தெரிஞ்சுங்க. ஃபாஸ்ட்டாக ஒன்று கிடச்சிதுன்னா உங்களுக்கு சீக்கிரம் போயிடும். ஸ்லோவாக கிடைக்கட்டும். எதை ஆசைப்படுறீங்களோ அது ஸ்லோ சார், அதுதான் சக்ஸஸ், அதுதான் நிரந்தர வெற்றி. இதுதான் பூசம் புரிச்சுக்கணும். ஆயில்ய நட்சத்திரம் புதன் தசையில் பிறந்திருக்கீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தை மற்றவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. புதன் தசை புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். தப்புன்னு ஒன்று தெரியும் சார், அந்த பக்கம் போகாதீங்க சார்னு சொல்லுவோம். எவன் கேட்பான்? எவன் கேட்பான்? கேட்க மாட்டானே. ஆயில்யம் சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம் சொன்னால் சரண்டர் ஆகிடணும். ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க வாய வார்த்தையில் ஒன்று வருதுன்னா வாக்கு பெற்றிருக்குன்னு அர்த்தம். அவங்க வந்து சொன்னால் நடக்கும். ரொம்ப அறிவுபூர்வமாக செயல்படுவாங்க. சன்னியாசிகள், சன்னியாசிகள்னால் எப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. சன்னியாசினா எல்லாருமே தப்பாக நினச்சிக்கிறாங்க. எல்லாரையும் சமமாக மதிப்பார்கள். எல்லா விவரமும் தெரியும். அடுத்த காலத்தை பற்றி உணரக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவங்க வந்து இந்த கடகராசியில் பிறக்கிறாங்க. கடக ராசியில் சந்திரன் வந்து ஆட்சி, குரு வந்து உச்சம். அப்போ கடகராசிக்காரர்கள்ட்ட இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை, புதன் புத்தி எப்போ நடக்குது, புதன் புத்தி எந்த திசையில் வந்தாலுமே லாபம் ஏற்படும். ஆனால் ஒன்றே ஒன்று, அங்கீகாரம் கிடைக்காது. நம்மளை அந்த இடத்த விட்டு ஒரு குரூப்லேயே நீங்கள் இருக்கீங்கன்னா, முதல்ல Whatsapp குரூப்பாக இருக்கட்டும், Facebook குரூப்பாக இருக்கட்டும், Instagram குரூப்பாக இருக்கட்டும், முதல்ல உங்களை நீக்கிறதுக்கு தான் பார்ப்பான். ஆள் இடைஞ்சலாக இருக்கான் ஐயா, நீக்கிடுவோம் ஐயா. திடீர்னு பார்த்தீங்கன்னா நீக்கிடுவான். நம்மளே என்ன என் குரூப்பில் நான் இல்லை காணோம் அப்படின்னா திருப்பி என்ன தெரியல, நீங்களே வெளியில் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னுவான். என் குரூப் கால் பேசினா கூட உங்கள் கால் மட்டும் டக்குன்னு கட் ஆகிடும். ஏன்னா உங்களுடைய கருத்து அவனுக்கு பிடிக்காது. ஏன்னா உண்மை பேசுகிறோம்ல, அது கொஞ்சம் கஷ்டம். ஆயில நட்சத்திரக்காரங்க சொன்னால் கேட்கணும். இதை நான் எல்லாருக்குமே சொல்லுவேன்.
மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆயில நட்சத்திரத்துக்கு விஷ்ணு வழிபாடு, பெரு பெருமாள் தான், பெருமாளை பிடிச்சிக்கோங்க. ஆயில நட்சத்திரக்காரர்கள் பெருமாளை சின்ன வயசுலேருந்து வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தடை ஏற்படாது. முக்கியமாக கல்யாண தடை இருக்காது. எங்கெல்லாம் திருக்கல்யாணம் பண்ணுறாங்களோ பெருமாளுக்கு அங்கெல்லாம் போயிடுங்க. சின்ன வயசுலேருந்தே போங்க. இருபத்தி மூணு வயசுக்கு பிறகு தான் போகணுன்னு இல்லை, பெரிய வயசுலேயும் போங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். ஆயில நட்சத்திரக்காரவங்க திருக்கல்யாண வைபவங்களை நிறைய கலந்துங்க. புதன் ஸ்தலம் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. நிறைய நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு எதிரி அதிகமாக இருப்பாங்க. எதிரிகள் அதிகமாகிடுவாங்க. நம்ம யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணால் என்ன, ரெண்டு பேரும் எதிர்க்கிற மாதிரி இருக்கும். எதிர்க்கிற நம்ம பலத்தை அதிகமாக வச்சுக்கணும். எதிர்க்கிற நம்ம பலத்தை அதிகமாக வச்சுக்கிட்டால் தான் எதிர்க்க முடியும். நம்ம பலகீனமாகிடக்கூடாது. இப்போ ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். பூச நட்சத்திரக்காரர்கள் ஐயப்பனை வழிபாடு பண்ணணும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். சிவனை வழிபாடு பண்ணணும். இந்த மூணு சுவாமியும் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகிரகம். பொதுவாக கடகராசிக்காரர்கள் துர்க்கையும் முருகனையும் தன்னுடைய ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும். வலது கை இடது கை யார் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ரெண்டு கையும் சேர்த்து பிடிச்சிக்கணும். துர்க்கையுடைய பாதத்தையும் முருகனுடைய பாதத்தையும். ஏன்னா உங்களுக்கு எந்த நேரத்திலையும் இந்த ரெண்டு பேரும் தான் துணை செய்வாங்க. எந்த நேரத்திலையுமே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆபத்து யார் மூலமாவது வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் பல பேருக்கு பிடிக்காது. உங்கள்கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த கடகராசிக்காரர்கள் மற்றவங்களை கிண்டல் பண்ணி பார்க்குறது, கேலி பண்ணி பார்க்குறது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பிடிக்கும். அது கொஞ்சம் விளையாட்டாக தோணும். அந்த விளையாட்டு தான் நிறைய நேரங்களில் விபரீதமாக போயிடும். அதனால் விளையாட்டே வச்சுக்காதீங்க, வேண்டாம். அது சில இடங்களில் தான் நல்லது. சில பேர்கிட்ட விளையாட்டு வச்சுங்க, எல்லார்ட்டையும் விளையாட்டு வச்சுக்காதீங்க. இந்த எந்த வயசில் இந்த கடகராசிக்கு யோகம் கிடைக்கும், இப்போ தான் சப்ஜெக்ட். பொதுவாக கடகராசிக்காரர்கள் சின்ன வயசுலேருந்தே யோகத்தை பெற முடியும். ஆனால் எந்த யோகமும் நிரந்தரமாக வரமாட்டேங்குது. அதான் நான் முதல்ல சொன்னேன், ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அந்த சந்தோஷம் நிலைக்கிறதுக்குள்ளே அந்த சந்தோஷம் காணா போயிடுது. இது ஒவ்வொரு தடவையும் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவங்க வாழ்க்கையில் எந்த காலகட்டத்தில் அந்த க சந்தோஷம் பர்மனெண்ட்டாக கிடைக்குங்க அப்படின்னா, பதிமூணு வயசுலேருந்து பதினாறு வயசுக்குள்ளே வரக்கூடிய சந்தோஷம் கண்டிப்பாக பர்மனெண்ட் ஆகும். பதிமூணு டு பதினாறில் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸ். அதே மாதிரி பத்தொம்போது முடிஞ்சு இருபதுலேருந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் வரக்கூடிய சந்தோஷங்கள் சக்ஸஸ் ஆகும்.
அப்புறமா முப்பத்தி ஆறு வயசில் உங்களுக்கு சந்தோஷங்கள் ஆரம்பிக்கும். உங்களுடைய முதுமை காலம்தான். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாற்பது வயசுக்கு பிறகு முப்பத்தி ஒம்போதுக்கு பிறகு உங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் சந்தோஷங்களை கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் பெற முடியும். அதுவும் நாற்பத்தாறு வயசில் ஒரு பெஸ்ட்டு லைஃப் கிடைக்கும். நாற்பத்தாறு வயசில் சார் என்ன சார் காலமே பாதி நிற்கிது, இதில் போய் எங்கே சார் பெஸ்ட்டு? கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வயது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதேமாதிரி ஐம்பத்தி மூணு வயசு அறுபத்தி ரெண்டு வயசு இந்த ரெண்டு காலமும் உங்களை யோகத்தை கொடுக்கும். எட்டு கூட்டு எண் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். எட்டு வரும்போதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அந்த இடங்கள்லாம் வந்து நீங்கள் ஒரு இன்னொரு விஷயத்தை திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க எட்டு வரக்கூடிய காலகட்டத்திலலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு வரக்கூடிய காலகட்டம்லாம் ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். கூட்டு எண் மூணு வரணும் வயசில், அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. கடகராசிக்காரர்கள் முருகபெருமானும் குரு தட்சிணாமூர்த்தியை புனர்பூச நட்சத்திரம் சனி தசையில் பிறந்த பூச நட்சத்திரக்காரர்கள் ஐயப்பனை, புதன் தசையில் பிறந்தவர்கள் இந்த ஆயில் நட்சத்திரக்காரர்கள் மகாவிஷ்ணுவை நரசிம்மரை வழிபாடு பண்ணும்பொழுதும் முருகனையும் துர்க்கையும் கையில் இருக்கிறம் பிடிச்சிக்கும் போதும் உங்கள் லைஃப்பில் எல்லா நாளும் யோகம். ஆனால் உங்கள் யோகத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் வெளிப்படுத்தாமல் சீக்கிரட்டாக வச்சுக்கிங்க. நிச்சயமாக அந்த யோகம் நிலைக்கும். நீங்கள் எது போட்டாலும் என்ன கணக்கு போட்டாலும் மனசுக்குள்ளே வச்சுக்கிங்க, வெளிப்படையாக பேசாதீங்க, வேண்டாம். நல்லதே நடக்கும்.